பவன் கல்யாணுடைய ஓஜி படம் விமர்சனத்தை பார்க்கலாம். இதை வந்து சாஹோ படத்தை டைரக்ட் பண்ண சுஜித் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் மிகுந்த எதிர்பார்ப்போட நேற்று இரவு காட்சி எல்லா இடத்துலையும் வெளியாச்சு. பொதுவாகவே இப்போ எல்லா படங்களுமே வந்து பயங்கர ஹைப்போடு வருது. ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்படியே ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸு, சொன்னது ஒன்றா இருக்குது, அங்கே ஸ்க்ரீனில் ஒன்றா இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா not only Telugu, Tamil படமாகட்டும், கன்னட படமாகட்டும், இல்லை ஒரு பாலிவுட் படமாகட்டும், பாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா அமீர் கானில் ஆரம்பித்து எல்லார் படமும் அடுத்தடுத்து பெரிய வந்து சொன்னது மாதிரியே இல்லை படங்கள். சிக்கந்தர் படம் அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. அது மாதிரி அதுக்கு முன்னாடி வந்த படமும் அது மாதிரி தான் ஆச்சு. ஸோ தொடர்ந்து அங்கேயும் படங்களோட சரிவு. அதே மாதிரி தமிழில் பார்த்தீங்கன்னாக்கா தக் லைஃப் படம் அவ்வளோ எதிர்பார்ப்போட அவ்வளோ பப்ளிசிட்டியோடு வந்து ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அந்த படம் வந்து என்ன அப்படியே சும்மா பயங்கரமாக அட்டர் ஃப்ளாப், பெரிய டிசாஸ்டர் அந்த படம் கமலஹாசனுக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்க சங்கர் படம் பார்த்தா அவ்வளவு ஹைப்பு. தெலுங்குல வந்து ராம் சரணோட படம் பேன் இண்டியா லெவலில் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த படமும் வந்த வேகமே தெரியல, அதுவும் வாஷ் அவுட்டு. ஸோ சங்கருக்கு வந்து பழைய மாதிரி எல்லாமே போயிடுச்சு, ஃபார்மில் இல்லை, அது மாதிரிலாம் ஒரு டாக் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கமலுக்கு இந்தியன் படமும் அப்படியே போச்சு. இப்போ ரீசெண்டாக லோகேஷ் கனகராஜ், ஸோ உலகமே ஒரு உத்து நோக்கின படம், ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணணும்னு ஆணித்தரமாக சொன்ன படம். அந்த படம் பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடியை கலெக்ட் பண்ணுறதுக்கே ஒரு மாதம் திக்குமுக்காடி போச்சு கூலி படம், ரஜினி படம். அதனால் எல்லா லாங்குவேஜிலுமே படங்கள்ங்கிறது இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரகிளில் தான் இருக்குது. அதையும் தாண்டி தெலுங்கு இண்டஸ்ட்ரி அதை சொல்லி அடிக்கிறாங்க. ராஜமௌலியோட பாகுபலி டூ ஆகட்டும், அதனைத் தொடர்ந்து இந்த ட்ரிபிள் ஆர் ஆகட்டும், புஷ்பா டூ ஆகட்டும், இந்த மூணு படங்களுமே வந்து ஆயிரம் கோடி கிளப்பில் அட்டகாசமாக இணைஞ்சுது. அதே போல் ஹிந்தியில் ஷாருக் கான் நடிப்பில் நம்ம அட்லி டைரக்ட் பண்ண ஜவான் படமும் ஆயிரத்தி இரநூறு கோடி கலெக்ட் பண்ணி அதுவும் ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ண படமாக இருக்குது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் இப்போ காந்தாரா படம் அக்டோபர் ரெண்டாம் தேதி மிகுந்த எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆக போகுது. காந்தாரா படம் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டே வந்து சைலண்ட்டாக ஒரு கன்னட படமாக ரிலீஸ் ஆகி அந்த ரிவ்யூஸ்னால இந்தியா பூரா வந்து எல்லா ஸ்டேட்லேயும் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஐநூறு கோடிக்கு மேலே அப்போவே கலெக்ட் பண்ண படமாக காந்தாரா அமைஞ்சுது, அதுவும் கோவிட் சமயத்தில். ஸோ இப்போ ரிஷப் ஷெட்டியுடைய கடின உழைப்பு, உயிரை கொடுத்து வேலை பண்ணியிருக்காரு. அந்த படம் மிகுந்த எதிர்பார்ப்போட அவ்வளவு அட்டகாசமான ஒரு சிஜியோட காந்தாரா சாப்டர் ஒன்று ஒன்று இதோட ப்ரீக்வேலாக அந்த படம் ரிலீஸ் ஆகுது அக்டோபர் ரெண்டாம் தேதி. ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக அந்த படம் ரிலீஸு. ஸோ அந்த படம் என்ன இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னே நம்ம தெலுங்குல தெலுங்கு சூப்பர் ஸ்டார் அந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் நடிப்பில் இந்த ஓஜி படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அவருடைய முந்தைய படமான ஹரிஹர வீரமல்லு அந்த படம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக கலெக்ட் பண்ணிடும், ஒரு ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணுற படமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு டாக்கோட. ஏன்னா அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது நம்ம சூர்யா மூவிஸ் ஏஎம் ரத்னம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த படத்தை டைரக்ட் பண்ணது அவருடைய மகனும் இங்கே வந்து உனக்கு பதினெட்டு எனக்கு இருபது அந்த மாதிரி படங்கள்லாம் டைரக்ட் பண்ண ஜோதி கிருஷ்ணா. அவர் டைரக்ட் பண்ண படம் தமிழ் அண்ட் தெலுங்குல மிகப்பெரிய லெவலில் அந்த படத்தை உருவாக்கி முதல்ல ஒரு ரெண்டு டேர்ம் வந்து ரிலீஸ் டேட்டை போட்டு அப்புறம் அந்த ரிலீஸ் டேட்டை மாற்றி வந்தது. ஆனால் வந்த வேகம் தெரியாமல் ஒரு நாள் கூட அந்த படம் தாங்கலை. ஸோ அந்த மாதிரி இருக்குமா அப்படின்லாம் பயங்கரமாக ஒரு டாக் இருந்தது. அதையும் தாண்டி இந்த படம் இரவு காட்சியாக எல்லா இடத்துலையும் நேற்று ரிலீஸ் ஆச்சு. அதுவும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே டிக்கிங் புக்கிங் ஆகி ஹவுஸ்ஃபுல் எல்லா இடத்துலையும். நேற்று இரவு காட்சி பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நள்ளிரவு காட்சி ரெண்டு காட்சி இருந்தது. ரெண்டுமே ஹவுஸ்ஃபுல்லாக போச்சு. ஏன் இங்கே தமிழ்நாட்டிலையும் நேற்று இரவு காட்சி இருந்து எல்லா மல்டிப்ளெக்ஸ் ஸ்க்ரீன்லேயும் கிட்டத்தட்ட துணிவு படம் தான் கடைசியாக அந்த இரவு காட்சிக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட படமாக இருந்தது. அந்த படம் வந்து விடிகாலம்புற ஒரு பையன் லாரியில் விழுந்து இறந்ததுனால அப்போ நிறுத்தினது தான் அந்த சிறப்பு காட்சி. இப்போ ஆறு மணிக்கு காட்சி கூட அனுமதி கொடுக்கறதில்ல, ஸ்ட்ரைட்டாக ஒம்பது மணி தான் இங்கே தமிழ்நாட்டில். இந்த சூழ்நிலை நேற்று இரவு பத்து மணிக்கே இந்த செகண்ட் ஷோ போடுறதுக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க. எல்லா இடத்துலையுமே நேற்று பத்து மணி காட்சி ஓஜி படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ ஓஜி வந்து என்ன சம்பவம் பண்ண போகுது, இல்லை வந்த வேகம் தெரியாமல் போக போதா அப்படிங்கிற ஒரு டாக்கோட தான் நேற்று எல்லாரும் படத்துக்கு போனாங்க. ஆனால் ஸ்க்ரீனுக்குள்ளே போனதுக்கு அப்புறம் வேறு மாதிரியான ஒரு விஷயத்தை அனுபவிச்சாங்க. எப்படி வந்து ஒவ்வொரு ஃப்ரேமையும் டேரக்டர் வந்து செதுக்கியிருக்காரு. உண்மையிலே வந்து இது வந்து பவன் கல்யாணுக்கு ஒரு கம்பேக் படமாக அமைஞ்சிருக்கு. அவ்வளவு சூப்பராக இருந்தது. ஒரு அட்டகாசமான ஆக்ஷன் பேக்கேஜில் பிரமாதமான படத்தை சுஜித் கொடுத்துருக்காரு. ஏற்கனவே வந்து பிரபாஸை வச்சு சாஹோங்கிற ஒரு அட்டகாசமான படத்தை கொடுத்தவர். அவரோட ஒரு கடின உழைப்பில் இந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்க. மிகுந்த எதிர்பார்ப்போட பவன் கல்யாண் இந்த படத்தை நம்பி இருந்தார். அவர் நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு டேரக்டர் அந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு. ஏன்னா ரொம்ப எதிர்பார்த்த படம் ஹரஹர வீரமல்லு, அது வந்து காலவாரினதுனால இமீடியட்டாக அந்த படத்தை அடுத்த டூ மந்த்ஸில் ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ தசரா ஹாலிடேஸ்க்கு தசரா பண்டிகையில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நாள், அதாவது வியாழக்கிழமை தான் இன்று, நேற்று இரவே படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ ஃப்ரைடேலேருந்து ஒரு ஒரு நாள் ஒரு காட்சி முன்னாடியே நம்பிக்கையாக படத்தை கொடுத்தாங்க. ஒவ்வொரு தேட்டர்லையும் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஐநூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும் ஃபுல்லாக இருந்தது. அதாவது ஒரு துணை முதல்வர் படமே இவ்வளவு க காஸ்ட்லியான்னு எல்லாரும் கேட்டாலும், ஆனால் அந்த படத்தை ஆர்வமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தெலுங்கு தேசத்தில் விரும்பி பார்த்தாங்கன்னா ஓகே, ஏன்னா அவர் பிடிச்ச ரசிகர்கள் அங்கே இருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இங்கே நம்ம சென்னையில் நேற்று எல்லா மல்டிப்ளெக்ஸ்லேயும் ஹவுஸ்ஃபுல் ஓஜி படம், அந்த அளவுக்கு பயங்கர ரெஸ்பான்ஸு. அதை வந்து நிவர்த்தி பண்ணுற படமாக தான் இருந்தது. ஸோ எல்லாருமே இந்த படத்தை வந்து கொண்டாடுறாங்க. இந்த படத்துக்கு மியூசிக் வந்து Young sensation music director Thaman பண்ணியிருந்தார். அட்டகாசமான மியூசிக்கு. அப்புறம் டிஓபி நம்ம ரவி கே சந்திரன், இங்கே மணிரத்னம் படத்துக்கெலாம் வந்து அவ்வளவு சூப்பராக பண்ண ஒரு கேமராமேன். அவர் இப்போ ஃபுல்லாகவே பாலிவுட் அண்டு டோலிவுட்னு அவரோட பார்வை வந்து பறந்து விரிந்துருச்சு. ஸோ ஹாலிவுட் படம் அளவுக்கு கேமரா பண்ணியிருக்காரு. அவர் இந்த படத்தை அட்டகாசமாக கேமரா பண்ணி கொடுத்துருக்காரு. அதையும் தாண்டி நிறைய ஆர்டிஸ்ட் படத்தில் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணி இன்றைக்கி ஓஜியை வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் பண்ணுற மாதிரி மாற்றி காமிச்சிருக்காங்க. உண்மையிலே இந்த படம் மூலியமாக பவன் கல்யாண் அவருடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்து வச்சுருக்காரு. ஒரு தசரா விருந்து வச்சு எல்லாரையும் மகிழ்விச்சிட்டாரு. ஓஜி படத்தை வந்து தெலுங்குல வந்து கொண்டாடுறாங்க அவங்க ரசிகர்கள். திருப்பியும் வந்து பவன் கல்யாண் வந்து ஃபார்மில் வந்து எங்களுக்கு இப்படி ஒரு படத்தை கொடுத்துட்டாருன்னு நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு ஐநூறு கோடிக்கு மேலே அசால்ட்டாக கலெக்ட் பண்ணும். அந்த அளவுக்கு தகுதியான படமாக அந்த படம் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்தது காந்தாரா, நான் முன்னே சொன்ன மாதிரி ஃபுல்லாக ஒவ்வொரு ஸ்டேட்டாக போய் ப்ரமோஷனை ஆரம்பிச்சிட்டாங்க காந்தாராக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் வந்து இதனுடைய படத்தினோட ப்ரமோஷனை தொடங்கினாங்க. அந்த ப்ரமோஷனில் பார்த்தீங்கன்னா ரிஷப் ரெட்டி அவ்வளோ விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிட்டார். இந்த படத்தில் எவ்வளோ சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது, என்ன மாதிரியான உழைப்பை போட்டிருக்கோம், எதெல்லாம் கடந்து வந்திருக்கோம், அதாவது உயிர் போய் உயிர் வந்திருக்குங்கிற அளவில் இந்த விஷயத்தை சொன்னார். அதே போல் அந்த படத்தினுடைய நாயகியாக இருக்கக்கூடிய ருக்மணி வசந்த் அவங்க வந்து தமிழில் இப்போ அடுத்தடுத்து நிறைய படங்களில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் சேதுபதியினுடைய ஏஸ் படத்தின் மூலயமா இங்கே அறிமுகமான ருக்மணி வசந்த் அடுத்தது இப்போ மதராசி படம் சிவகார்த்திகேயனோட சேர்ந்து நடித்தாங்க முருகதாஸ் டைரக்ஷனில். ஸோ அதுவும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக அவங்களுக்கு அமைஞ்சுது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ காந்தாரா சாப்டர் ஒன் படத்தில் கதாநாயகியாக களமிறங்கியிருக்காங்க. அந்த ப்ரமோஷன் ப்ரெஸ் மீட்டுக்கு வந்த ருக்மணி வசந்த் வந்து படத்தில் அவங்க என்ன காஸ்டியூமில் இருந்தாங்களோ அந்த காஸ்டியூம்லேயே ஸ்டேஜுக்கு வந்தாங்க. எல்லாருமே வந்து பெரிய அப்ளாஸ், ரொம்ப அழகாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ருக்மணி வசந்துக்கும் இங்கே ஒரு பெரிய பெரிய மார்க்கெட் இருக்குது, நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து ஹைதராபாடு, சென்னை, பாம்பேன்னு வரிசையாக வந்து அக்டோபர் ஒன்றாந்தேதி வரைக்கும் அவங்களோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டை பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிஷப் ஷெட்டி வந்து ஒரு பெரிய டூர் பிளான் பண்ணி காந்தாரா படத்தை எல்லா ஆடியன்ஸ்க்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட களமிறங்கியிருக்காரு. ஸோ ஓஜி படம் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பராக தெலுங்குக்கு ஒரு ஓப்பனிங் கொடுத்துருக்கு. இந்த வருஷத்தில் ஆரம்பித்ததுலேயும் பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்டிஸ்ட் படம் எதுவுமே அங்கே வரல. சிரஞ்சீவி, மகேஷ் பாபு, அல்லு அர்ஜுன் இப்படி பெரிய ஆர்டிஸ்ட் படம் யாருமே ரிலீஸ் ஆகலை. கடைசியாக வந்து தாரக் வந்து ஜூனியர் என்டிஆர் வந்து ஹிந்தியில் வந்து ரித்திக் ரோஷனோட சேர்ந்து நடித்த படம் தான் கூலி படத்தோடு சேர்ந்து ரிலீஸ் ஆச்சு. அது ஓரளவுக்கு நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுத்தது. ரெண்டும் போட்டி போட்டு இந்தியா பூரா தியேட்டர்ஸை ஷேர் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ நல்ல கலெக்ஷன் தான் கொடுத்தது. அதே போல் இந்த படம் ஓஜி படம் தெலுங்கு ரசிகர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களையும் கவர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம Vijay Talkies இல் ஓஜி படத்தோட ரேட்டிங் த்ரீ.